ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மாதம் ஃபுல்லாக நான்வெஜ் சாப்பிடாம புரட்டாசி மாதம் ஃபுல்லாக விரதம் இருந்தோம். இப்போ தான் முடிஞ்சிச்சு. முடிஞ்ச உடனே பார்த்தா சண்டே மார்னிங்கே எல்லாரும் வந்து எனக்கு இந்த நான்வெஜ் வேணும் அப்படின்னு அவங்கவுங்களுக்கு தேவையானதெல்லாம் சொன்னாங்க. எனக்கு ஃபிஷ் வேணும்னு கேட்டேன். என்னோட வீட்டுக்காரர் வந்து மட்டன் வேணும்னு கேட்டாங்க. என்னோட பெரிய பையன் பார்த்தீங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிடுவான். என்னோட சின்ன பையன் எல்லாத்தையுமே கலந்து சாப்பிடுவான். நான்வெஜ்ஜை பொறுத்த வரைக்கும் எல்லா ஐட்டம் தட்டில் வச்சு சாப்பிட்டா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் பையன் வந்து பசிக்குதுமா, எனக்கு இப்போதைக்கு இட்லியும் குழம்பு மட்டும் கொடுங்கம்மான்னு கேட்டான். சரி ஃபர்ஸ்ட் நீ சாப்பிட்றா சொல்லிட்டு அவனுக்கு இட்லியும் கறி குழம்பு மட்டும் ஊற்றி கொடுத்துட்டேன். நான்வெஜ் வாங்கும்போது ரத்தமும் வாங்கிட்டு வந்தாங்க. மீனை பாதி தலையெல்லாம் வந்து குழம்புக்கும் பாதி ஃப்ரைக்கும் சொல்லிட்டு மசாலா தடவி வச்சிட்டேன். மசாலாலாம் ஊறிடுச்சு. சரி மீனை வறுக்கலாம்னு சொல்லிட்டு தோசை தவா வச்சு மீனை வறுக்கலாம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஒரு மாசமா சாப்பிடாம இருந்து இப்பதான் சாப்பிட்றோம். அதனால நிறைய ஐட்டம்லாம் செஞ்சிருக்கோம். நீங்களும் இந்த மாதிரி புரட்டாசி விரதம் இருப்பீங்களா? புரட்டாசி விரதம் முடிஞ்ச உடனே இந்த மாதிரி நிறைய வகை வகையா செய்வீங்களா? கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நாம விரதம் இருக்கலாம் ஓகே, பெரியவங்க. ஆனா என் பிள்ளைங்களும் சேர்ந்து என் கூட விரதம் இருப்பாங்க. உண்மையிலேயே பெரிய விஷயம்தான். நான் சின்ன வயசா இருக்கும்போது எங்க அம்மா புரட்டாசி விரதம்லாம் இருக்க சொல்லுவாங்க. ஆனா நான் இருக்கவே மாட்டேன். பிடிவாதம் பண்ணி ஹோட்டல்லையா சாப்பிட்டுருவேன். ஆனா என் பிள்ளைங்க நான் சொல்றதை கெட்டு விரதம்லாம் இருக்காங்க. பெரிய விஷயம் தான் எனக்கு. மறுநாள் தீபாவளி இருக்கு, எல்லாத்தையும் இன்னைக்கே சாப்பிட்டீங்கன்னா தீபாவளி அன்னைக்கு என்னதான் சாப்பிடுவீங்க உங்களுக்கு தோணும். தீபாவளி அன்னைக்கு அந்த அளவுக்கு செய்ய மாட்டோம். நோன்பு இருக்கிறதுனால நாங்க ஃபுல்லா விரதம் இருந்து நோம்புக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு சாமி கும்பிடுவோம்.
நோம்புக்கு
அதனால தீபாவளிக்கு முத நாள் தான் எங்க வீட்டுல தீபாவளியை எல்லா நான்வெஜ்ஜும் செஞ்சு கட்டு கட்டு கட்டுவோம்.
நல்லா
ரொம்ப நாளா விரதம் இருந்து அப்படியே கறி குழம்புலாம் பார்த்தோன்னா அப்படியே மூக்க தொலைக்குது, சான்ஸே இல்லை, சாப்பிடலாம் எப்படா சாப்பிடுவோம் அப்படின்னு வெயிட் பண்ணி முடிஞ்ச உடனே காலையிலே இட்லி கறி குழம்பு ஊற்றி சாப்பிடணும் முடிவு பண்ணி ஒரு களத்துல இறங்கிட்டோம்.
புரட்டாசி.
எல்லா ஐட்டத்தையும் மொத்தமா செய்யறதுனால எந்தெந்த ஐட்டத்தை முதல்ல சாப்பிட்றதுனே தெரியல. சரி ஒரு பக்கம் இட்லியும் கறி குழம்பு ஊற்றி சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தா அப்புறம் சிக்கன் ஒரு பக்கம் இருக்குது. என்னோட ஃபேவரட் பார்த்தா சிக்ஸ்டி ஃபைவ். எதை தான் சாப்பிட்றதுன்னு தெரியல. எல்லா வெரைட்டிலுமே கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டு நான்வெஜ் ஃபுல்ஃபில் பண்ணியாச்சு. நீங்க புரட்டாசி முடிஞ்ச உடனே என்ன நான்வெஜ்லாம் சாப்பிட்டீங்க, என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் சாப்பிட்டீங்க, மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.